வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் குறிப்பு. நம்ம பார்க்க போகிற ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவரோட ஆசிரியர் பெயர், பெற்றோர், பிறப்பு, சிறப்பு பெயர்கள் என்ன, அவர் எழுதிய நூல்கள் என்ன, மறைவு எந்த வருஷம், இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஷினில் கேட்குறாங்க. நம்ம 6ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து 12ஆம் வகுப்பு புத்தகத்து வரையும் இருக்கிற இந்த ஆசிரியர்களோட பெயர், குறிப்பு இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் இந்த நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு, அதுவும் இல்லாமல் தமிழில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் 100 மதிப்பெண்கள் பெறுவதற்காகவே நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும், தெரிஞ்சுக்கங்க. ஆசிரியர் பெயர். இவரது இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீதும் பாரதியாரின் கவிதைகள் மீதும் கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார். பிறப்பு 1891 ஏப்ரல் 29 புதுவையில் பிறந்தார். சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சிக்கவி. எழுதிய நூல்கள் அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், புரட்சிக்கவி, சஞ்சீவி, பர்வதத்தின் சாரல் முதலியன. மறைவு 1964 ஏப்ரல் 21. வாழ்க வளமுடன்.